السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. அல்லாஹ்வுடைய பேரருளால் சென்ற வாரம் குர்ஆனும் அதனுடைய பெயர்களும் பற்றி பார்த்தோம். இப்பொழுது குர்ஆன் இறக்கப்பட்ட முறை, அதற்கு அரபியிலே வஹி என்பதாக சொல்வோம். இறை செய்தி அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா இந்த உம்மத்திற்குண்டான நல்ல பல செய்திகளை இறை தூதின் மூலமாக அறிவித்தார். அதுக்கு அரபியிலே வஹி என்பதாக சொல்லப்படும். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதனை அல்லாஹ் படைக்கும் பொழுது மூன்று விஷயத்தை கூடவே வச்சு படைக்கிறான். ஒன்று ஹவாஸ்ன்னு சொல்லுவோம், புலன்கள். நம்ம தமிழ்ல கூட ஐம்புலன்கள் என்பதாக சொல்லுவோம். கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, கால்லாம். இரண்டாவது அக்கில், அறிவு. மூன்றாவது வஹி. ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை பார்க்கிறான், சந்திக்கிறார், சலாம் சொல்றார். இப்ப அவரை டைரக்டா புரிஞ்சுக்கிறார், அவருடைய நிறம் எப்படி இருக்கு, அவருடைய உடல் வாட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே நேரத்துல அவருடைய அத்தா யாருன்னு சொன்னா அவருக்கு புரியுறது இல்லை. பேர சொல்றாரு அப்துல் ரஹ்மான்ங்கிறார், அப்படியா யாரு அப்படின்னு யோசிக்கிறார். அத்தாவுடைய உருவம் கண்ணுக்கு முன்னால் வர்றதில்லை, ஏன்னா தெரியல. அப்ப புலன்களால் பார்க்க முடியக்கூடியதை அறிவால் பார்க்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் தாலா சில நேரங்கள்ல இரண்டாவதாக அல்லாஹ் மனிதன் கொடுத்தது அறிவு. இப்ப அவரையும் தெரியும், அவர் அத்தாவையும் தெரியும் சொன்னா உடனே அவர் அறிவுக்கு சிந்தனை வரும், இவரு தான் அவருடைய அத்தா, உருவம் ஃபுல்லா வந்தது. இது ரெண்டு மூலமாக அறிய முடியாத ஒரு விஷயம் தான் வஹி. அதுதான் அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு கொடுத்தான் வஹிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு உன்னதமான இந்த நியமத்தை அல்லாஹ் தாலா அவ்வப்போது நபிமார்களுக்கு அனுப்பி கொண்டே இருந்தான். அரபியில வஹி, இறை தூது, இறை செய்திங்கிற வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை பயன்படுத்துறாங்க. ஒன்று வஹி, இன்னொன்னு ஈ ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வார்த்தையும் குர்ஆன்ல வருது. இந்த ரெண்டு வார்த்தையும் குர்ஆன்ல வருது. இது நேரடி பொருள் செய்யும் பொழுது இஷாரத்தை சைகினை காட்டுவது, உள்ளத்திலே போடுவது அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தை எழுதுறாங்க. இப்ப நம்ம இங்க என்ன விளங்கணும்னு சொன்னா, அல்லாம அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, வஹியுல் ஈஹாவும் ரெண்டுமே தனித்தனி வார்த்தை, ரெண்டுத்துக்குமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம், வஹி வந்தா மாதிரி பேசுறாருப்பா, இவருக்கு என்னமோ வஹி இறங்கிடுச்சு போல பேசுறாரு அப்படின்னு சொல்லுவோமா இல்லை? பழக்கத்தில் உள்ளதானே. அப்படி சொல்லக்கூடாது. வஹி என்ற வார்த்தை யாருக்கு உரியதுன்னா நபிமார்களுக்கு மட்டும் உரியது. அல்லாஹ் நபிமார்களுக்கு மட்டும்தான் குர்ஆன்ல பயன்படுத்தணும். ஆனா ஈஹாவுன் என்ற அந்த வார்த்தை நபிமார்களுக்கும் பயன்படுத்தலாம், நபிமார்கள் அல்லாதவர்களுக்கும் அல்லாஹ் பயன்படுத்தலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அம்மா யாருன்னா நபி கிடையாது. வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா அன் அர்திஹி. இப்ப நம்ம டைரக்டா அர்த்தம் குர்ஆன்ல த- தர்ஜுமா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அம்மாவிற்கு நாம் வஹி அனுப்பினோம், மூசாவுக்கு பால் கொடுங்க அப்படின்னு சொல்லி. மூசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையா இருக்கணும், இதுக்கு அப்படியே அர்த்தம் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அம்மாவுடைய உள்ளத்துல நம்ம போட்டோம், குழந்தை உன் கையில இருக்குதுமா பால் கொடுத்து அப்படின்னு சொல்லி. அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பொறுப்புல எடுத்துக்கொண்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் நிலைமை என்னன்னு தெரியும் சொல்லி, ஃபஹரஜ அலா கௌமிஹி மினல் மிஹ்ராபி ஃபஅவ்ஹா இலைஹிம் அன் சப்பிஹு புக்ரத்தன் வஅஷிய்யா. இப்படியாக அல்லாஹ் தஆலா ஈஹாவுன் என்ற இந்த வார்த்தை இருக்கு, நபிமார்களுக்கும் அல்லாஹ் பயன்படுத்துறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நபி, மூசா அலைஹிஸ்ஸலாமா நபி கிடையாது. நபிக்கும் பயன்படுத்தலாம், நபி அல்லாதவர்களுக்கும் பயன்படுத்தலாம். தேனை பார்த்து அல்லாஹ் சொல்றான். தேனை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீ உனக்காக வேண்டி மலையில ஒரு வீடை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஈஹாவுன் வௌஹா ரப்புக இலன் நஹ்லி அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூதா என்பதாக பயன்படுத்துறான். அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனம். வஹி வந்துருச்சு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, யாரையும் பார்த்து சொல்லக்கூடாது. இது அல்லாஹ் நபிமார்களுக்கு மட்டுமே வச்சிருக்கான். அப்போ வஹி வஹிங்கிறமே இதோடைய வகைகள் என்ன? அல்லாம அன்வர் ஷா காஷ்மீரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஆரம்ப அடிப்படை வஹியுடைய வகையை மூன்று தான். ஒன்று வஹியே கல்வி, இரண்டாவது கலாமி இலாஹி, மூன்றாவது வஹியே மலக்கி. வஹிய கல்வின்னு சொன்னா கனவின் மூலமாக தெரியும். ருஹியத்து சாலிஹா. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு முஃபஸ்ஸிரிலேயே தலை சிறந்தவர்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களின் தலைவர் சொல்றாங்க, நபிமாருடைய கனவு ஹக்குன், உண்மையானது, அது அல்லாஹ்வை கொடுத்தவர்களுடைய வஹின்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ் தஆலா கனவுல காட்டுறான் தன் மகனை அறுப்பதை போல. இதுக்கு தான் வஹிய கல்வின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கலாமி இலாஹி, டைரக்டா அல்லாஹ்ட்ட பேசுறது. இப்போ கல்லம் அல்லாஹ் மூசா தக்லீமா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசினான். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ்ல அல்லாஹ்ட்ட பேசினான். இது வஹியே கலாம். இந்த ரெண்டு அல்லாம மூன்றாவது தான் வஹியே மலக்கி. மலக்கின் மூலம் ஏதாவது ஒரு செய்தியை தன்னுடைய நபிக்கு அல்லாஹ் தஆலா ஏற்றிருக்கு. இந்த மூணுமே குர்ஆன்ல வருது. சூரத்து ஷூராவுல ஐம்பத்தி ஓராவது ஆயத், மகான் அலி பஷரி ஐயு கல்லிம் அல்லாஹு இல்லா வஹியன்.
அல்லாஹ் ஒரு மனிதத்துல வஹியை கொண்டு அவுமி வரா ஹிஜாப், திரைக்கு அப்பாற்பட்டு, அவ் யுர்சில ரசூலன் ஃபயூஹி பி இத்னிஹி மா யஷா, அல்லாஹ் என்ன சொல்றானோ அதை மட்டும் இழுத்துட்டு வந்து அந்த நபிகிட்ட ஒரு மலக்கு வஹியா அறிவிப்பாங்க. இந்த மூன்று முறையில அல்லாஹ் தஆலா கையாளுவாங்க. ஒன்று கனவின் மூலமாக, இரண்டாவது பேசுவதின் மூலமாக, மூன்றாவது மலக்கை அனுப்புவதின் மூலமாக. இது பொதுவான ஒன்று, எல்லா நபிமார்களுக்கும் உள்ளது. நம்ம நபிக்கு வந்த முறை என்ன? நம்ம நபிக்கு அல்லாஹ் எப்படி வஹி இறக்குனா? ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்யானன் யத்தீனி மிஸ்லு சல்சலத்தில் ஜரஸ். ஐந்து வகை எழுதுறாங்க. ஒன்று சல்சலத்துல் ஜரஸ், மணி ஓசையின் சப்தத்தை போன்று கேட்கும். இதுக்குள்ள போனோம்னா ஆழமான கருத்து. ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்குங்க. ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் என்ன சொல்லுவாங்க, மக்களின் அறிவுக்கு ஏற்றவாறு சில விஷயங்களை நம்ம பேசணும். அந்த மாநில ஜமாத் சபை தலைவர் வந்திருக்கிறாங்க. நாங்கள் ஓதி முடிச்சு அப்போ வந்து மதுரை மாநில திறப்பு விழா வச்சிருந்தாங்க. அப்போ ரெண்டாவது நாள் மஜ்லிஸு சுபுவுக்கு பிறகு ஆன்மீக மஜ்லிஸ். பொதுவாக ரெண்டு நாள் ப்ரோக்ராம் நடத்தினா மறுநாள் சுபுவுக்கு பிறகு ஆன்மீக மஜ்லிஸ் வைப்பாங்க. அந்த ஆன்மீக மஜ்லிஸ்ல ரெண்டு உலமாக்கள் சிறப்பு. ஒன்று முஃப்தி ரூஹுல் ஹஜரத் ரஹ்மத் பர்காத், இரண்டாவது எஸ் எஸ் அகமது பாக்கி ஹஜரத். அப்போ அவங்க எஸ் எஸ் அகமது பாக்கி ஹஜரத் சொன்னாங்க ஒரு விஷயம். பொதுவாக இஸ்லாத்துல ஆன்மீக ரீதியில சில விஷயங்கள்லாம் சொல்லப்படும், சில கராமாத்துகள் இருக்கு, நிறைய விடயங்கள் இருக்கு. இது உங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லப்பட்டு அந்த விஷயத்தை நீங்க காதுல கேட்டீங்கன்னா உங்க உள்ளத்துல வருது, என்னடா இது சொல்றாரு, அடிச்சு விடுறாரோ, இதெல்லாம் உண்மையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னு சொன்னா அப்படியே விட்டுருங்க. அந்த இதை இதை பத்தி வெளியில போய் விவாதம் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னு சொன்னா எந்த நியமத்தை அவங்க அடைஞ்சாங்களோ அந்த நியமத்தை நீங்கள் அடைவதை விட்டு பாக்கியமற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். இதான் உண்மை. இப்ப இஸ்லாத்துல எல்லாமே உண்மைதான். யாருமே நல்லா விளைக்க ஏழு வருஷம் ஓதி அல்லாஹுடைய கலாம நபியுடைய ஹதீஸை படிச்சுட்டு வந்த உலமாக்கள் இந்த உம்மத்துக்கு மத்தியில ஃபித்னா பரப்புவாங்களா? அல்லாஹ் அப்படி விட்டுருவானா? விட மாட்டான். எல்லாமே உண்மையான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹியுடைய முறை மணியின் ஓசையை போன்று இருந்தது. இதுக்கு சுருக்கமா நம்ம விளங்குறதுக்கு சொன்னோம்னா, ஏன் நபி அப்படி சொன்னாங்க? நமக்கு புரியும்னு தான் சொன்னாங்க. ஓசை இப்ப நம்ம ஊர்ல டெய்லி ஏழு மணிக்கு சங்கு ஊதியாகும் காலையில, வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு ஊதுறாங்க. இந்த லால்பேட்டையில் ஓதுற சங்கு ஆடூர்ல இருந்தா கூட கேட்கும். அன்னைக்கு பரங்கிப்பேட்டைக்கு நாங்கள் போகிறோம். அன்னைக்கு யதார்த்தமா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த பைபாஸ்ல நிற்கிறோம். அங்கே கேட்குது இங்கே ஊதுற சங்கு. இப்ப சொல்லுங்க, இது எந்த திசையிலிருந்து கேட்குது? நம்ம கணிச்சு சொல்ல முடியுமா?
வடக்கு திசையிலன்னு கேட்குதுங்க. ஏங்க இல்லைங்க, பள்ளி பெரிய பள்ளி இங்க இருக்குங்க, மேற்கு திசையிலன்னு கேட்குதுங்க. இல்லப்பா இந்த தெற்கு திசைன்னு கேட்குதுப்பா அப்படின்னு ஆளுக்காக ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஏன் அல்லாஹ் வஹியை மணி ஓசைக்கு நபி ஒப்பிட்டாங்கன்னா, அல்லாஹ் எந்த ஒரு திசையும் இல்லாதவன். ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜஹுல்லாஹ், நீங்க எங்க இருந்தாலும் அல்லாஹ் உங்களோட இருக்கான். ஐனமா குந்தும் மஅக்கும், எங்க இருந்தாலும் அல்லாஹ் நம்மளோட தான் இருக்கிறான். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு திசை கிடையாது. ரப்புல் மஷ்ரிகைன் ஒரு மகரிபைன், எல்லாத்துக்குமே எல்லா திசைக்கும் ரப்பு அவன் தான். அதே போன்றுதான் அவனுடைய கலாம், அதுக்கு ஒரு திசை கிடையாது. இந்த சமுதாயம் விளங்கணும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹி எனக்கு மணியின் ஓசையின் சப்தத்தை போல கேட்டது. இன்னும் நம்ம மேல இறக்கப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வார்த்தைகளாக நமக்கு சொல்லி காட்டினாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், அல்ஹம்து சூரா. இன்னைக்கு ஓதக்கூடிய நம்ம குர்ஆனுடைய ஆயாத்துக்கள். இரண்டாவது முறை சொல்றாங்க உலமாக்கள், நபிக்கு வந்த வஹீனுடைய முறை, மலக்கு வருவாங்க அசல் தோற்றத்தில். யார் அதிகமா வஹி கொண்டு வந்தா எல்லா நபிமார்களுக்கும்னா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இதுதான் பிரபல்யமான சொல். சில உலமாக்கள் சொல்றாங்க இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமும் சில காலங்கள் வஹி கொண்டு வந்தாங்க. சில உலமாக்கள் அது இல்லைங்கிறாங்க. ஆக அதிகமான மேன்மையான கோல் எதுன்னு சொன்னா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்போது வஹியை கொண்டு வருவார்கள். மூன்றாவது முறை மலக்கினுடைய தோற்றத்துல மனித உருவத்துல வருவாங்க. ஒரு மலக்கு மனித உருவத்துல வருவாங்க. யாருடைய தோற்றத்துல வந்தாங்கன்னா ஹஜ்ரத் திஹைத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுடைய தோற்றத்துல தான் மேக்சிமம் ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. காரணம் பல இருக்கலாம். அதுல சில மக்கள் சொல்லக்கூடிய காரணம் அழகிய தோற்றமுடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். மலக்குமார்களும் பரிசுத்தமானவர், அந்த அடிப்படையில வந்தாங்க. இன்னும் சில உலமாக்கள் சொல்றாங்க சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோற்றம் யாரும் பார்க்க விரும்பினால் திஹியத்துல் கல்வி பார்த்துக் கொள்ளுங்க என்பதாக சொல்றாங்க. இது மூன்றாவது வகை. நான்காவது வகை ருஇயத்து சாலிஹா, நல்ல கனவு. கனவின் மூலமாக அல்லாஹ் சில விடயங்களை நபிமார்களுக்கு காட்டுவான். ஐந்தாவது முறை கலாமை இலாஹி, டைரக்டா அல்லாஹ்வே பேசுறது, நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆறாவது வகை உள்ளத்திலே போடுவது. இன்ன ரூஹல் குதுசி நஃபத ஃபி ரௌஹி, சில விடயங்கள் அடைப்பு போட்டுட்டு போயிடுவாங்க.
உள்ளத்தை நல்லா உதிக்க செய்வான். இதன் மூலம் இந்த உம்மத்துக்கு பெரிய ஒரு பாக்கியம். இதுதாங்க வஹியுடைய முறை. பொதுவா இப்திதா ஆரம்ப முறை மூன்று, நம்ம நபிக்கு வந்த முறை மொத்தம் ஆறு. இதுதான் வஹி. ஆக வஹியுடைய விஷயத்துல அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அல்லாஹ் நபியை கொடுத்து அந்த நபிக்கு வஹியை கொடுத்து அந்த வஹியின் மூலமாக பல விடயங்களை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்தான். அப்படிப்பட்ட வேதம் தான் இந்த குர்ஆன். இந்த குர்ஆனுக்கு மத்துலு ஓதப்படக்கூடியது. அந்த குர்ஆனுடைய தஃசீராக இருக்கக்கூடிய நபியுடைய ஹதீஸுக்கு கைரி மத்துலு என்பதாக சொல்லுவான். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனுடைய நாணங்களை பெற்ற நல்ல மக்களாக நம்ம எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. குர்ஆனை எவ்வாறு விளங்க வேண்டுமோ அவ்வாறு விளங்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த குர்ஆனுடைய பரக்காத்துகளை கொண்டு அல்லாஹ்வை அறியக்கூடிய அடையக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் தந்த அருள் புரிவானாக.